உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய பங்குனி உத்திரம் அன்று மறக்காமல் இந்த பொருளை வீட்டில் எரித்து விடுங்கள். உங்களை பிடித்திருக்கும் அனைத்து கஷ்டங்களும் விலகி செல்வம் சேர ஆரம்பிக்கும், நினைத்தது நிறைவேறும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். என்ன பொருளை எரிக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். தமிழ் மாதத்துல கடைசி பனிரெண்டாவது மாதமாக வரக்கூடியதுதான் பங்குனி. பன்னெண்டாவது நட்சத்திரமா வரக்கூடிய உத்திர நட்சத்திரத்துல பனிரெண்டு கைகளை இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சிறப்பான பூஜைகள் வழிபாடுகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள், முருகனுக்கு உகந்த நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரம் நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த வருடம் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கு. தெய்வங்களுக்கு திருமண வைபவங்கள் இந்த நாள்ல நடைபெற்றிருக்கதாக சொல்லப்பட்டிருக்குங்க. சிவன், பார்வதி, ராமன், சீதை, அரங்கன், ஆண்டாள், முருகன் தெய்வானை அப்படின்னு பல தெய்வங்களுடைய திருமணங்கள் இந்த பங்குனி மாதத்துலதான் நம்ம வந்து நடந்திருக்கதாக சொல்லப்படுது. அதனால திருமணம் ஆஹ் அமையணும் அப்படின்னா விரதம் இருந்து வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. இந்த நாள்ல முருகன் கோவில்ல அபிஷேகங்கள் இதெல்லாமே வந்து நடந்துக்கும். அதுல நம்ம கலந்துக்கிறது அப்படின்றது நம்ம கஷ்டங்கள் அனைத்தையும் விளக்கும். அந்த அபிஷேகங்களுக்கு தேவையான பொருட்கள் அன்னைக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வீட்டிலேயே பங்குனி உத்திரம் அன்னைக்கு நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். காலையிலே எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமா முருகனை நினைச்சு பூஜை அறையில அலங்காரம் பண்ணிக்கோங்க. முருகன் சிலை இல்ல வேல் ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா சுத்தம் பண்ணி ஃபர்ஸ்ட் நல்ல சுத்தமான தண்ணியால, அதுக்கப்புறமா பன்னீரால அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா பாலால அபிஷேகம் பண்ணுங்க. இந்த முக்கியமாக இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு நம்ம பாலால முருகனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி சுமூகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மறக்காம இந்த நாள முருகனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்க. நைட்ல பால் பழம் ஏதாவது சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். முக்கியமாக இந்த நாள்ல திருப்புகழ் பாடினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அவருக்கு உகந்த தேனும் தினைமாவும் வந்து நீங்க படைக்கலாம். சோ இந்த நாள்ல சில பரிகாரங்கள், பூஜைகள் இதெல்லாமே செய்யறது அப்படின்றது அற்புதமான ஒரு பலனை நமக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்ப எளிமையானது. முதல்ல ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டுல எவ்வளவோ அகல் விளக்குகள் வச்சிருப்போம் இல்லையா? ஓ நல்லா எரிக்கிற மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ்ல இருக்க மாதிரி அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நம்ம சேர்க்கக்கூடியது முருகனுக்கு உகந்த சந்தனம்.
இப்பெல்லாம் சந்தன வில்லைகளாக நமக்கு கிடைக்குது. சோ அந்த வில்லைகளை எடுத்துக்கோங்க. ஒரு சந்தன வில்லை எடுத்துக்கோங்க. அது கூட பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை கற்பூரம் அப்படின்றது செல்வத்தை வசியம் செய்யக்கூடியது. இன்னொன்னு பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உரியது. அதனால பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அப்புறமா பணத்தை ஈர்க்கக்கூடிய ஏலக்காய், கிராம்பு இதோட எடுத்துக்கோங்க. இதுல நம்ம சேர்க்கக்கூடிய இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகனுக்கு உகந்த வேலுடைய வடிவத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி இலை. ஏன்னா முருகனுக்கு ஆஹ் உகந்த அந்த வேல் எந்த வடிவத்துல இருக்கோ அந்த வடிவத்தை ஒத்ததுதான் இந்த ஆஹ் செம்பருத்தி இலை. இதுவுமே சில தாந்திரிக பரிகாரங்கள்ல பயன்படுத்துவாங்க. சோ இதை எடுத்துக்கோங்க. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல பச்சை கற்பூரத்தை உள்ள வச்சுக்கோங்க. வச்சுட்டு கொஞ்சமா நெய்யை ஊத்தி அதை வந்து எரிய வைங்க. அது எரிஞ்சிட்டு இருக்கும்போது இந்த எல்லா பொருட்களையுமே அதுல வந்து சேர்த்துக்கோங்க. சேரும்போது அது வந்து நமக்கு ஒரு ஒளி சுடர் வரும் பாத்தீங்களா? அந்த ஒளி சுடரில் முருகப்பெருமான் எழுந்தருளி இருப்பதாக அர்த்தம். சோ நல்ல வழிபாடு பண்ணிக்கோங்க. வழிபாடுகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அகல் விளக்குல பாத்தீங்கன்னா சாம்பல் அப்படின்றது இருக்கும். நம்ம எரித்த பொருட்களுடைய சாம்பல் இருக்கும். அந்த சாம்பலை என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தினமுமே திருநீர் குங்குமம் வைப்போம்ல, திருநீர் வைப்போம் இல்லைங்களா, அந்த திருநீர்ல கலந்துக்கோங்க. கலந்துட்டு நீங்க எப்ப வெளியே போகும்போதும் அதை வச்சுக்கலாம், இல்ல தினமும் வச்சுக்கிறீங்கனாலும் வச்சுக்கலாம். இதனால நமக்கு யோகங்கள் ஏற்படும், போற காரியத்துல வெற்றி கிடைக்கும், வீட்டுல ஒரு நல்ல சுபிக்ஷம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வெள்ளிக்கிழமையில வர்றதுனால இந்த பொருட்கள் எல்லாமே சேர்ந்து எரிக்கும் போது அது இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.